ஷார்ஜாவில் ஆரா அகாடமியா சார்பில் நடைபெற்ற ஷார்ஜா மற்றும் துபாய் மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு விழா. ஐக்கிய அரபு அமீரக ஷார்ஜாவில் செயல்பட்டு வரும் ஆரா அகாடமியா மூலமாக மிக சிறப்பாக NEET, JEE and CBSE மாணவர்களுக்கு கணிதம், இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியலில் தரமான கல்வியை வழங்கி வருகிறது. அக்கல்வி நிறுவனத்தின் சார்பாக கடந்த 25 May 2025 ஞாயிறு அன்று ஷார்ஜா நட்சத்திர ஹோட்டலில்
Aura has conducted appreciation ceremony for all students' hard work. The event was very nice, well organized, and all the advice and suggestions how to improve their studies, how to get score.
சுமார் 80க்கும் மேற்பட்ட 10 மற்றும் 12வது வகுப்பு மாணவ மாணவர்களுக்கு பாராட்டு விழா. ஆரா அகாடமியா நிறுவனர்கள், ஆசிரியை மற்றும் ஆசிரியர்கள்.
This really we are very much happy and to be a part of this program, and I thank Ms. Aishwarya ma'am for conducting such a beautiful event.
Doctor Aishwarya Anand, Suraj, Varsha Suraj ஆகியோர் முன்னிலையில் UTS தலைவர் UAE தமிழ்ச் சங்கம் ரமேஷ் விஸ்வநாதன் ஒருங்கிணைப்பில் ஸ்பிரேட் ஸ்மைல்ஸ் நிறுவனர் மக்கள் ஆர்ஜே சாரா தொகுத்து வழங்க சிறப்பாக நடைபெற்றது.
Parent, I'm very much proud about this event, and he got a
இவ்விழாவில் மாணவ மாணவிகளுக்கு நினைவுச் சின்னம், கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு கௌரவ விருந்தினராக மேதகு முகமது பின் அப்துல்லாஹ் அல் மர்சூகி மற்றும் சிறப்பு விருந்தினராக கல்ப் மருத்துவ பல்கலைக்கழக பேராசிரியர் மண்டா வெங்கட்ரமணா, டாக்டர் சித்திரை பொன் Selvan, Curtin University Dubai doctor Paul Prabhakar, Dubai Iman சமூக அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீது யாசின்.
Ma'am, Varsha ma'am, Suraj sir, she was doing from grade 10 itself. And they motivated in grade 10 also my kid got topper, and in grade 12 also she has got topper. It is all their hard work and sincerity which made our kids focus and study well and get a good excellence in the academics. So thank you to Aura Academy and thanks to
Rasigan Murasu யூடு வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் KVL வளைகுடா தலைமை நிருபரும் வணக்கம் பாரதம் வார இதழ் இணை ஆசிரியருமான முகமது நஜீம் மரிகா, தனியார் பத்திரிகை மேலாளர் ராம் சங்கர், கள்ளக்குறிச்சி சின்னசாமி, குடவாசல் சாகுல் ஹமீது, உஸ்மான் அலி, வாழ்க வளமுடன் ஆர் மீடியா ரஷீத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு நினைவுச் சின்னம், கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் கொடுத்து மாணவ மாணவிகளை முதல் மார்க்கை பெற்றவர் அஸ்வின் மனோஜ், இரண்டாம் மார்க்கை பெற்றவர் பூஜலட்சுமி பாத்திமா, சாரா ரத்தா, பாத்திமா, பிரீத்தி கெமிஸ்ட்ரி, அன்னாளைய மத்திய, சாரா கீர்த்தனா, 10ஆம் வகுப்பில் முதல் மார்க் பெற்றவர் மகேஷின், இரண்டாம் மார்க்கை பெற்றவர் இஷ்ட. மாணவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது கௌரவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்விழாவில் 150க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருந்து ஏற்பாடு செய்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தனர்.